தமிழில் part seven பகுதி ஏழில் டி கே சிதம்பரனாரோட ரெண்டாவது வீடியோ இது. இதில் பார்த்தோம்னா இவர் இதய ஒளி அப்படிங்கிற ஒரு நூல் வந்து எழுதியிருக்காருல்ல, அதுலேருந்து ஒரு கட்டுரை கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி சீமையும் கவிகளும். நல்ல பாடல்களை படித்து சுவைப்பது உள்ளத்திற்கு மகிழ்ச்சி அளிக்கும். அதுபோலவே சிறந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வதும் நமக்கு மகிழ்ச்சி தரும். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் சிறந்த புலவர்கள் பலர் உருவாகியுள்ளனர். அவர்களுள் திருநெல்வேலி பகுதியை சேர்ந்த புலவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ரீட் பண்ணிடுறேன். சும்மா எந்தெந்த புலவர்கள் சும்மா அது மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இருந்தாலும் ஃபுல்லாக ஒரு டைம் ரீட் மட்டும் பண்ணிடுவோம். ஒரு நாட்டில் காவியம் உண்டாகிக் கொண்டே இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பது அவ்வளவு சரியல்ல. பொதுவாக ஆயிரம் வருஷத்துக்கு ஒரு தடவை கவிஞன் பிறக்கிறான் என்று சொல்லுவார்கள். ஒரு வகையாக அது உண்மைதான். கவி அவ்வளவு அருமை. ஆனால் கவியை அனுபவிக்கிற திறமை அவ்வளவு அபூர்வமான விஷயம் அல்ல. ஆண் பெண் எல்லோருமே அனுபவிக்கிற விஷயம்தான் அது. வானத்தில் விளைந்த சுடர்கள் போல இயற்கையில் விளைந்த கவிகளைத்தான் கவிகள் என்று சொல்ல வேண்டும். மின்மினி பூச்சியையும் காக்கா பொண்ணையும் பார்த்து ஏமாந்து போகக்கூடாது. திருநெல்வேலி ஜில்லா நெடுகிலும் உண்மையான கவிஞர்கள் பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாடல்களையும் மக்கள் அனுபவித்து வந்திருக்கிறார்கள். ஃபஸ்ட்டு பார்த்தோம்னா பாரதியார். பாரதியார் பிறந்து வளர்ந்த இடம் எட்டயபுரம். எட்டயபுர சமஸ்தானம் நெடுகிலும் ஊரூராய் புலவர்களும் கவிராயர்களும் வாழ்ந்தனர். தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கம், அதாவது நாஞ்சில் நாட்டில் பிறந்து வளர்ந்தவராய் இருந்தாலும் அவர் தமிழை அழுத்தமாக ஆர்வத்தோடு கற்ற இடம் திருநெல்வேலி நகர்தான். இப்போ இதில் பாரதியார் பிறந்த இடம் எட்டயபுரம்ங்கிறது தெரியுது. அடுத்தது பார்த்தோம்னா தேசிக விநாயகனார் கன்னியாகுமரி பக்கத்தில் இருந்தாலும் அவர் தமிழை எங்கே ஆர்வத்தோடு அழுத்த கற்ற இடம் அப்படின்னா திருநெல்வேலி. அடுத்து பாரதியாரும் தேசிக விநாயகனாரும் நம்மோடு ஒட்டியவர்கள். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ரீசெண்டானவங்க. அவர்களை விட்டுவிட்டு கொஞ்சம் முந்தியுள்ள கவிஞர்களை பார்க்கலாம். கோவில்பட்டியிலிருந்து கிழக்கே எட்டு மைல் தூரத்தில்தான் பாரதியாரின் பிறப்பிடமாகிய எட்டயபுரம் இருக்கிறது. அங்கே சுமார் இருநூறு வருஷங்களுக்கு முன் இருந்தவர் கடிகை முத்து புலவர். அவர் வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பல பாடல்கள் பாடியிருக்கிறார். எட்டயபுரத்தில் பாரதியார், அவருக்கு முன்னாடி ஒரு இரநூறு வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தவர் கடிகை முத்து புலவர். அவர் வந்து யாரை பற்றி பாடல் எழுதியிருக்காரு? வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பாடல் எழுதியிருக்கிறார். வெங்கடேஸ்வர எட்டப்ப ராஜாவை பற்றி பாடல் எழுதியவர் கடிகை முத்து புலவர். மணியாச்சியிலிருந்து ஏழு எட்டு மைல் தூரத்தில் தாமிரபரணி நதியும் சிற்றாறும் கலக்கிற இடம்தான் சீவலப்பேரி என்கிற முக்கூடல். முக்கூடல் பள்ளு என்னும் பிரபந்தம் முக்கூடலை பற்றியதுதான். சாதாரணமாக மழை பெய்யாத இடத்தில் மழை பெய்கிறது என்றால் குடியானவர்களுக்கு ஒரே கும்மாளி அல்லவா? அந்த கும்மாளி ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, தோன்றுதே குறி. ஆற்று ஆற்றில் வெள்ளம் வர நாளைக்கு வர்றது மாதிரி குறி தோன்றுதே. மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே.
என்ற அடியிலே இருக்கிறது. குடியானவர்களுக்கு இடிமுழக்கம்தான் சங்கீதம், இடிமுழக்கம்தான் சங்கீதம், மின்னல் வீச்சுதான் நடனம். எங்கள் இதில் சீவலப்பேரி அப்படிங்கிற இடத்துல முக்கூடல் இருக்குது. அது எந்தெந்த நதி வந்து கலக்கிற இடம், தாமிரபரணியும் சிற்றாறும் கலக்கிறதான் முக்கூடல் சீவலப்பேரிங்கிற இடத்துல இருக்குது. இதை பற்றி பாடின பாடல் வந்து முக்கூடல் பள்ளு எனும் பிரபந்தம். அடுத்து சுமார் முந்நூறு வருஷங்களுக்கு முன் மதுரை பக்கத்திலிருந்து பல பட்டடை சொக்கநாத புலவர் நெல்லைக்கு வந்தார். நெல்லையப்பர் கோவிலில் எழுந்தருளியுள்ள காந்திமதி தாயை தரிசித்தார். ரொம்ப ரொம்ப உரிமை பாராட்டி சுவாமியிடம் சிபாரிசு செய்ய வேண்டும் என்று முரண்படுகிறார். இப்போ மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கு வந்தவர் தான் பலப்பட்டடை சொக்கநாத புலவர். நம்ம தேசிக விநாயகர் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வந்த மாதிரி இவர் மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கு வந்திருக்காரு. அங்கே போய் காந்திமதி தாயை தரிசித்து அவங்கள்ட்ட உரிமையாக வந்து எனக்கு சிபாரிசு செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி பாட்டு பாடியிருக்காராம். திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் போகிற மார்க்கத்திலே பதினெட்டாவது மைலில் ஆற்றுக்கு வடகரையில் ஸ்ரீவைகுண்டம், ஸ்ரீவைகுண்டம்னா ஸ்ரீவைகுண்டம் இருக்கிறது. பிள்ளை பெருமாள் ஸ்ரீவைகுண்டத்து பெருமாளை பற்றி பாடியுள்ளார். ஓகே, இப்போ பிள்ளை ஸ்ரீவைகுண்டத்தை பற்றி பாடல் பாடியது யார் அப்படின்னா பிள்ளை பெருமாள். அங்கே ஸ்ரீவைகுண்டத்தில் இருக்க பெருமாளை பற்றி பாடினது பிள்ளை பெருமாள். ஆற்றுக்கு தென்கரையில் நம்மாழ்வார் அவதார ஸ்தலமான ஆழ்வார் திருநகரி இருக்கிறது. பூர்வத்தில் இதற்கு திருக்குருகூர் என்று பெயர். இப்போ வந்து நம்மாழ்வார் பிறந்த ஊரை வந்து என்ன சொல்கிறோம்னா ஆழ்வார் திருநகரி, ஆழ்வார் திருநகரின்னு சொல்கிறோம். இதுக்கு முன்னாடி இதை எப்படி சொன்னாங்கன்னா திருக்குருகூர். இப்போ நம்மாழ்வார் பிறந்த ஊர்னு சொல்லி ரெண்டையுமே கொடுத்துருந்தாலும் நம்ம இது ரெண்டையுமே எழுதணும். நம்மாழ்வார் தமது ஈடுபாட்டை ஆயிரம் தமிழ் பாட்டில் வெளியிட்டார். நம்மாழ்வார் எழுதினது திருவாய்மொழி. இதில் ஆயிரம் பாடல்கள் இருக்குது. இது என்ன சொல்கிறோம்னா தமிழுக்கு கிடைத்த யோகம். இந்த நூலை தமிழுக்கு கிடைத்த யோகம் அப்படின்னு சொல்கிற நூல் எதுனா திருவாய்மொழி. அது நம்மாழ்வார் எழுதினது. கொற்கை அப்படிங்கிற ஊருக்கு போகிறோம். அங்கே பார்த்தோம்னா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னிருந்த ஒரு பெருங்கவிஞர், முத்தொள்ளாயிர ஆசிரியர், பல தேசங்களிலிருந்தும் வர்த்தகர்கள் வந்து முத்து வியாபாரம் செய்கிறதை பார்த்தார். மேற்கே ரோமாபுரி, மேற்கே ரோமாபுரி கிரேக்க தேசம் முதல் கிழக்கே சைனா வரையிலும் கொற்கையிலிருந்து முத்து போய் கொண்டிருந்தது. புலவர் முத்து வளத்தை நன்றாய் அனுபவித்து அனுபவித்தார், பாடினார். இப்போ முத்தொள்ளாயிரத்தில் வந்து கொற்கையில் இருக்க முத்துகளை வந்து ஏற்றுமதி பண்ணாங்க, வந்து வாங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்கிறது வந்து முத்தொள்ளாயிரம். அடுத்து திருச்செந்தூர் பக்கத்தில் காயல்பட்டணம். காயல்பட்டணத்தில் கொஞ்சம் இறங்கிவிட்டு போகலாம். காயல்பட்டணத்தில் இருநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன் சீதக்காதி அப்படிங்கிற ஒரு வணிகர் இருக்கார். அவருடைய கப்பல்கள் வந்து பல தேசங்களுக்கும் சென்று வர்த்தகம் மூலமாக மிகுந்த திரவியம்னா பொருட்கள், பணங்கள் இதெல்லாம் சம்பாதித்து வந்தாங்க. அவர் தமிழ் புலவர்களுக்கு பெருங்கொடை கொடுத்து வந்தார், உதவிகள் பண்ணிட்டு வந்தார். அவர் இறந்துட்டார். சீதக்காதி காயல்பட்டணத்தில் பிறந்த ஒரு வணிகர். அவர் வந்து புலவர்களுக்கு கொடைகள் கொடுத்து வந்தார். அவர் இறந்தப்போ நிறைய புலவர்கள் வந்து அந்த வருத்தத்தை வந்து பாடலாக பாடினாங்க. அப்போ நமச்சிவாய புலவர் அப்படிங்கிறவர் என்ன பாடுறாரு அப்படின்னு பார்ப்போம்.
நமச்சிவாய புலவர் வந்து பாடியிருக்காரு. சீதக்காதி இறந்த வள்ளல் சீதக்காதி இறந்தபோது பூமாது இருந்தென் புவி மாது இருந்தென் இப்பூதலத்தில் நாமாது இருந்தென்ன நாமும் இருந்தென்ன நாவலர்க்கு கோமான் அழகமர் மால் சீதக்காதி கொடைக்கரத்து சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்ததுவே அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒரு உண்மையான உணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. பூ மாதுனா திருமகள் லட்சுமி, அவங்க இருந்தா என்ன, நிலமகள் இருந்தா என்ன, புவி மாது நிலமகள் இருந்தா என்ன, இப்பூதளத்தில் இந்த உலகத்தில் நா மாது அப்படின்னா நா மாதுனா சரஸ்வதி, நா மாது நாவில் நம்ம நாக்கை யூஸ் பண்ணி தான் பேசுகிறோம் படிக்கிறோம். அந்த நா மாதுனா சரஸ்வதி, அவங்களும் இருந்தென்ன நம்மளும் இருந்தா என்ன, நாவலருக்கு அப்படின்னா அந்த புலவர்களுக்கு அந்த மாதிரி செய்யுள் இயற்றவங்களுக்கு ஓகேங்களா. நாவலருக்கு கோமான் தலைவன் வந்து அழகமர் மால் சீதக்காதி, மால்னா பெருமை, அழகு அமர் அழகு அமைந்த பெருமை மிகுந்த சீதக்காதி கொடைக்கரத்து சீமான், சீதக்காதி இருந்தாலும் அவர் வந்து எல்லாத்துக்கும் கொடை ஈதை ஈகை ஈகை பண்ணிட்டு இருந்த அந்த கைகளை உடைய சீமான், சீமான்னா ஒரு செல்வத்தோடு இருக்கவங்கன்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்க சீமான் இறந்திட்ட போதே புலமையும் செத்தது. அவர் இறந்ததுக்கு இறந்தது கூட புலமையும் கூடவே செத்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. இனி திருச்செந்தூர் திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் வந் தன் நந்தவனங்களை பார்த்து அனுபவித்தார். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர் ஏரி நீர் நந்தவனங்களில் கொட்டி கிடப்பதால் சேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூஞ்செடி கொடிகளையே அழிக்கவும் தலைப்பட்டன என்று பாடியுள்ளார். திருப்புகழ் பாடிய அருணகிரிநாதர். ஓகே, அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்காரு. அதில் வந்து இப்போ எப்படி கேட்கலாம்னா, சேல் மீன்கள் துள்ளி குதிக்கவும் பூஞ்செடி கொடிகளை அழிக்கவும் தலைப்பட்டன அப்படிங்கிறது எதில் இருக்குது? திருப்புகழில் இருக்குது. அதை பாடினது அருணகிரிநாதர். என்ன மீன்கள்? சேல் மீன்கள். ஓகே, அடுத்தது சமுத்திரத்தை முட்டியாகிவிட்டது. ஓகே, அங்கே போயிட்டு வந்துட்டாங்க திருச்செந்தூருக்கு. கழுகுமலைக்கு போகிறாங்க. இக்காலத்தில் பாடுகிற காவடி பாட்டெல்லாம் கழுகுமலை முருகன் மேல்தான். இக்காவடி சிந்தை பாடியவர் அண்ணாமலையார். காவடி பாட்டை கேட்க வேண்டுமானால் பம்பை மேளம் ஆட்டம் எல்லாவற்றோடும் கேட்டால்தான் ரசமும் சக்தியும் தெரியும். ஓகே, அப்போ காவடி சிந்தை பாடினது அண்ணாமலையார். ஓகேங்களா, காவடி சிந்து காவடி பாட்டுகளை பாடினது அண்ணாமலையார். கழுகுமலையில் இருக்க இறைவன் பேர், கடவுள் பேர் முருகன். அடுத்து சங்கரன் கோயிலில் கோமதி தாய் கோயில் இருக்குது. பெரிய சிவஸ்தலம், அம்பாள் கோமதி தாய். ஓகேங்களா, சங்கரன் கோவிலில் இருக்க கோவில் வந்து சிவன் கோயில். அதில் வந்து அம்பாள் கோமதி தாய்ங்கிற பேரில் இருக்காங்க. கோமதி தாயை பற்றி உண்மையான பக்தியும் தமிழ் பண்பும் வாய்ந்த ஒரு பாடல். அதை பாடியவர் திருநெல்வேலி அழகிய சொக்கநாதர். சங்கரன் கோவில், திரு திருநெல்வேலி சங்கரன் கோயிலில் இருக்க கோமதி தாயை பற்றி பாட்டல் பா பாடல் பாடியவர் அழகிய சொக்கநாதர். அழகிய சொக்கநாதர் அவரும் திருநெல்வேலியை சேர்ந்தவர் தான். வாடா என அழைத்து வாழ்வித்தாள் அம்ம உன்னை கூடாதென்றார் தடுப்பார் கோமதித்தாய் ஈஸ்வரியே. நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் வா வாழ் எங்களை வாழ்விக்க நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வேணான்னு சொல்லி தடுக்கவங்க யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறது அப்படின்னு கேட்குறாரு. பக்தியானது தமிழுக்குள்ளே வளைந்து வளைந்து ஓடுவது அழகாய் இருக்கிறது. ஓகே, சங்கரன் கோவிலுக்கு வடக்கே எட்டு மைலில் முக்கியமான ஸ்தலம் கருவை நல்லூர். சங்கரன் கோவில் பக்கத்தில் கருவை நல்லூர்னு இருக்குது. இதுக்கு கரிவலம் வந்த நல்லூர் என்றும் பெயர். கோயிலும் சுற்று வீதிகளும் அழகாய் அமைந்திருக்கின்றன. இத்திருத்தலத்தின் சிறப்பில் தோய்ந்த புலவர் ஒருவர் திருக்கருவை வெண்பா அந்தாதி, பதிற்றுப்பத்தந்தாதி, கலித்துறை அந்தாதி என்ற மூன்று நூல்களையும் பாடியிருக்கிறார். அவற்றில் அநேக பாடல்கள் பக்தியும் செய்யுள் நயமும் நிறைந்தது. ஓகே, கருவைநல்லூர், கரிவலம். அடுத்தது குற்றாலம். கவி இல்லாமலே மனசை கவரக்கூடிய இடம் குற்றாலம். கோயில், அருவி, சோலை பொதிந்த மலை, சாரி சோலை பொதிந்த மலை, தென்றல் எல்லாம் சேர்ந்து அமைந்திருப்பதை பார்த்தால் உலகத்திலேயே இந்த மாதிரி இடமில்லை என்றே சொல்லலாம். சுமார் ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் வந்தார். ஆயிரத்தி முந்நூறு வருஷங்களுக்கு முன் திருஞான சம்பந்தர் வந்தார். நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு பாடியிருக்காரு திருஞான சம்பந்தர். குற்றாலத்தை பற்றி பாடின லைன் எதுனா நுண்துளி தூங்கும் குற்றாலம், நுண்துளி தூங்கும் குற்றாலம் அப்படின்னு சொல்லி பாடினது திருஞான சம்பந்தர். அடுத்து மாணிக்க வாசகரும் குற்றாலத்தை பற்றி, அங்கே இருக்கிற சிவனை பற்றி ஓகேங்களா ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. திரு திருவாசகத்தோட பாடல். உற்றாரை யான் வேண்டேன் ஊர் வேண்டேன் பேர் வேண்டேன் கற்றாரை யான் வேண்டேன் கற்பனவும் இனி அமையும் குற்றாலத்து உரைகின்ற கூத்தா உன் குறை கழற்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. உற்றாரை யான் வேண்டேன், எனக்கு சொந்த பந்தங்கள், எனக்கு உதவுறவங்க உதவுறவங்க உதவி செய்கிறவங்க யாரும் வேண்டாம், ஊரும் வேண்டாம், பேரும் வேண்டாம். கற்றாரை யான் வேண்டேன், கல்வி கற்றவங்களும் வேண்டாம், கற்பனவும் இனி அமையும், இனி நான் கற்றுக்கிறதும் நல்லாவே அமையும். குற்றாலத்தில் உரைகின்ற கூத்தா அப்படின்னா சிவபெருமானே, உன் குறை கழற்கே அப்படின்னா சத்தமிடுகின்ற, குறைனா ஒளி, சத்தமிடுகின்ற, கழல்னா காலணியில் அணியிற ஒரு அணிகலன், அந்த அணிகலனில் வர சத்தத்துக்கே கற்றாவின் மனம் போல கசிந்துருக வேண்டுவனே. கற்றாவின் அப்படின்னா கற்றுனா கன்றுக்குட்டி, ஆனா பசு, அந்த பசுவும் கன்றுக்குட்டியும் எப்படி அன்பாக இருக்கோ அந்த மாதிரி அந்த மனத்தோட சிவபெருமானை வந்து உருக கசிந்து உருக வேண்டிக்கு வரான், வேண்டுவனே அப்படின்னு பாடியிருக்காரு மாணிக்க வாசகர். அடுத்து பிற்காலத்திலே இருந்த தமிழ் இலக்கியங்களுள் முக்கியமானது குற்றால குறவஞ்சி. அது உண்மையான தமிழ் பண்பும் கவி பண்பும் வாய்ந்தது. இருநூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு முன் குற்றாலத்துக்கு கிழக்கே இரண்டு மைலில் உள்ள மேலகரத்தில் சாரி மேலகரத்தில் மேலகரம் மேலகரத்தில் வாழ்ந்து வந்த திரிகூடராசப்ப கவிராயர் பாடிய நூல். இப்போ திரிகூடராசப்ப கவிராயர் எங்கே வாழ்ந்து வந்தார் அப்படின்னா குற்றாலத்தில் தான். அங்கேயே எந்த ஊரில்? மேலகரம் அப்படிங்கிற இடத்துல.
தமிழ் கவியின் உல்லாச விளையாட்டு இன்னது என்று தெரிவதற்கு இதிலே ஒரு சிறு பாடலை பார்க்கலாம். குறி சொல்லுகிற பெண் குற்றாலமலையின் பெருமையை குலைக்கிறாள். குறி சொல்கிற பெண் சொல்கிறாங்க, கைலை எனும் வடமலைக்கு தெற்கு மலை அம்மே. கைலைங்கிறது வடமலை, இமயமலை வடக்கு பக்கம் இருக்குது, அதுக்கு ஆப்போசிட்டில் தெற்கு பக்கம் இருக்கிறது தான் குற்றாலமலை. கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே. கனகமகா மேருவென நிற்கும் மலை அம்மே. அந்த கனகமகா அப்படின்னா கனகம்னா பொன், அந்த கலரில் ம மேருனா மலை, அங்கே நிற்கிற மலை தான் குற்றாலமலை. துயிலும் அவர் விழிப்பாகி அகிலமெங்கும் தேடும் துங்கர் திரிகூடமலை எங்கள் மலை அம்மே. மலையிலுள்ள அருவிகளைப் போல கும்மாளி போடுகிறதாம். இத்தகைய சிறப்புமிக்க திருநெல்வேலி கவிஞர்களின் கவிதைகளை படித்து சுவைப்போம். இந்த கட்டுரை வந்து எழுபது வருஷத்துக்கு முன்னாடி எழுதியிருக்காங்களாம். ஓகேங்களா, அதை ஞாபகம் வச்சுக்கலாம். எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி? எழுபது ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்டது. அதனால் அக்கால நடைமுறையில் எழுதியிருக்காங்க. திருநெல்வேலி சீமை அப்படின்னு சொல்கிறது எதுனா இன்றைய திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் சேர்ந்து இருக்கிறது தான். திருநெல்வேலி சீமை அப்படிங்கிறது திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் சேர்ந்தது தான். டிகேசி என்று அழைக்கப்படும் T K Chidambaranathar T K Chidambaranathar வழக்கறிஞர் தொழில் செய்தவர், தமிழ் எழுத்தாளராகும். புக்குக்குள்ளேருந்து இப்படி கேட்குறாங்களா என்னன்னு தெரியல, பட் இது வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ரொம்ப டஃப்பாக கேட்கணும்னா இந்த இந்த க கட்டுரைக்குள்ளேருந்து கூட கேட்கலாம். டிகேசி என அழைக்கப்படும் டி கே சிதம்பரநாதர் வழக்கறிஞர் தொழில் செஞ்சுட்டு வந்தார். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் இருந்தவர். ரசிகமணி அப்படின்னு சிறப்பிக்கப்பட்டவர். ரசிகமணி அப்படின்னு பட்டப்பெயர் இருக்கு இவருக்கு. இவர் தமது வீட்டில் vattaththotti எனும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். இவர் தம் வீட்டில் vattaththotti எனும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். இவர் கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்த்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக புகழப்படுகிறார். பாடப்பகுதி இடம்பெற்றுள்ள கட்டுரை இவரது இதய ஒளி அப்படிங்கிற நூல்லேருந்து கொடுத்துருக்காங்க. இதய ஒளிங்கிறது இவரோட நூல், அதுலேருந்து ஒரு கட்டுரை பகுதி தான் திருநெல்வேலி சீமை. பாருங்க, இவரோட சிறப்பு பெயர்கள்: கடித இலக்கியத்தோட முன்னோடி டிகேசி, தமிழிசை காவலர், தமிழிசை காவலர் டிகேசி, வளர்த்தமிழ் ஆர்வலர், வளர்த்தமிழ் ஆர்வலர் டிகேசி, குற்றால முனிவர் டிகேசி.